Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது பத்து ரூபாய் note, serial number six nine B six two five zero three seven. Venkatraman கையெழுத்து போட்ட பத்து ரூபாய் நோட்டு. பின்பக்கம் போட் படம் போட்டிருக்கும். வருஷம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை. பத்து ரூபாய் நோட்டு, அதில் கருப்பு படகு டிசைன் மற்றும் வெங்கட்ராமன் கையெழுத்து இருக்கும். இந்த நோட்டு அதிக விலை கேட்கப்படுகிறது. குறிப்பாக பழைய பதிப்புகள் மற்றும் அரிதான கையெழுத்து உள்ளவை. சமூக ஊடகங்களில் பத்து ரூபாய் வெங்கட்ராமன் நோட்டுகளை விற்பனை செய்கிறார்கள். பல பதிவுகள் உள்ளன. இந்த நோட்டுகளின் விலை நோட்டின் நிலை, கையெழுத்து போன்ற காரணங்களை பொறுத்து வேறுபடும். இந்த மாதிரி நோட்டுகள் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் எழுநூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி இரநூறு வரை சில வெப்சைட்டுகளில் விலை போயிருக்கிறது. இந்த மாதிரி நோட்டுகள் உங்களிடம் இருந்தால் coin bazaar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சியில் கையெழுத்தை பொறுத்து வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலைக்கு வாங்கிக் கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு நோட்டுகள் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.